வணக்கம். நான் காளிவெங்கட் பேசுகிறேன். இந்த இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி, விழிப்புணர்வு வீடியோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வீடியோ போடணுமா வேணாமான்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தப்போ ரமேஷ் திலக்கு திட்டினா, சரி உன் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இந்த கோவிடோட இரண்டாவது அலையில் வந்து நானும் பாதி பாதிக்கப்பட்டேன். எனக்கும் வந்துச்சு. வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாள் வந்து ஃபுல்லாக எல்லா சிம்டம்ஸும் இருந்துச்சு. காய்ச்சல்லேருந்து, இருமல்லேருந்து, மூச்சு திணறலேருந்து இருந்துச்சு. சிடி ஸ்கேன் பார்க்கும்போது அது வந்து இருபத்தி அஞ்சுக்கு பன்னெண்டு இருந்தது. ஆமாம், அது வந்து கொஞ்சம் சிக்கலான ஒரு இதாக தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க டாக்டர்லாம். அப்புறம் அட்மிட் ஆகிற ஒரு ஸ்டேஜ் இருந்தது. அப்புறம் ஆக்சிஜன் லெவல் வந்து எயிட்டி டூ எயிட்டி ஃபோர் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஞாபகம் இல்லை, எயிட்டி டூ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ அட்மிட் பண்ணணும்னு சொன்னாங்க. அட்மிட் ஆகிறப்போ அட்மிட் ஆகலான்னு போனால் இடம் இல்லை வழக்கம் போல். போன மாதம் தான் இது நடந்தது. அப்புறம் வந்து சரி, அப்போது வந்து என்னோடய நண்பர் டாக்டர் முருகேஷ் பாபு அவர் தான் எனக்கு ஃபுல்லாக முதலேருந்தே அவர் தான் கைட் பண்ணார். அவர் சொன்னது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணேன். அவர் கொடுத்த மெடிசன் சாப்பிட்டேன். அதுதான் இதில் எக்ஸ்பீரியன்ஸாக என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீங்கள் வராமல் பாதுகாத்துக்கிறது தான் ஃபஸ்ட்டு, அதுதான் முக்கியம். அதுதான் முயற்சி பண்ணணும். அப்படி வந்துருச்சுன்னா அதை வந்து அதில் பதட்டமாகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து நான் இதை எப்படி வென்றே தீருவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கைலாம் இல்லை. எனக்கு என்ன, எனக்கு மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, வந்துருச்சு அவ்வளோதான். இனிமேல் நம்ம வந்து போட்டு திரும்ப வந்து இதுக்காக ரொம்ப யோசிச்சு புலம்பி ஒன்றும் ஆக போகிறதில்லன்றதுக்குள்ளே ஒன்று அந்த ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இதை நம்ம ஒன்றும் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, இது மெடிசன் என்ன செய்யுதுன்னு பார்க்கலான்ட்டு அது உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுதுன்றதை நான் ரியலைஸ் பண்ணிட்டே இருந்தேன். அவ்வளோதான், பெருசாக பதட்டம் ஆகலை. ஏன்னா பதட்டமாகி பிரயோஜனம் இல்லைங்கிறது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வந்துட்டேன். அதான் இதில் என்ன என்னோடய எக்ஸ்பீரியன்ஸாக நான் என்ன சொல்ல வரேன்னா, வராமல் பார்த்துக்கணும். அப்படி வந்துருச்சுன்னா பதட்டமாகக்கூடாதுன்றது தான். இதுதான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோ. வராமல் பாதுகாத்துக்குங்க, சேஃபாக இருங்க. அப்படி வந்துருச்சுனாலும் பதட்டப்படாதீங்க. அது என்ன பண்ணுதுன்றதை அனலைஸ் பண்ணுங்கள். முக்கியமாக அறிகுறிகளை அலட்சியப்படுத்தாதீங்க. உடனே டாக்டரை போய் பார்த்துருங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க. அது மட்டும்தான் இதுக்கு தீர்வு. நன்றி.